அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு அதை உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மேஜிக் மிராக்கல் சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதை நீங்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் ஓதுனீங்க அப்படின்னா 3 நாளைக்கு பிறகு நிறைவேறாத தேவைகள் கூட உங்களுக்கு நிறைவேறும். பல வருஷமாக நீங்கள் கேட்டுட்ருக்கிற துவா கூட உங்களுக்கு கபூலாக தொடங்கிடும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை, அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடிய முறை மட்டும் சில வித்தியாசங்கள் பண்ணி நம்ம ஓத போகிறோம். அது என்ன சூறா, அது எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 3 நாளைக்கு பிறகு உங்களோட ஒவ்வொரு துவாவுமே கபூலாக தொடங்கிரும். அந்த மகத்தான சூறாவினுடைய சிறந்த வசனம் என்ன அப்படின்னா, வலசோஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. இந்த ஒரு ஆயத்து தான் நம்மளோட அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருது. அதாவது நம்முடைய தேவைகளை சோர்வடையக்கூடிய நிலையில் கேட்டால் கூட, அதாவது அந்த அளவு கேட்டால் கூட அல்லாஹ் இதற்கு கபூலாக்கி தருவானாம். ஒவ்வொரு தேவையும் அல்லாஹ் தேடி பிடிச்சு கபூலாக்கி தருவானாம். இதற்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காதாம். அந்த அளவிற்கு இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு வசனத்தை நீங்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதுங்க. அது எப்படி அப்படின்னா, நம்ம இந்த சூறாவை, அதாவது சூரா லுஹாவை நம்ம 7 முறை ஓதணும். மக்ரீபுடைய நேரத்தில் தான் நம்ம ஓதணும். இந்த சூறாவை நீங்கள் ஆரம்பித்து வல்லுஹா வல்லைலி இதா சுஜா அப்படின்னு ஆரம்பித்து வலசோஃப யுஅதீக ரப்புக ஃபத்தர்லா அப்படின்னு வரக்கூடிய அந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 7 முறை நீங்கள் திக்ர் செய்யணும். அதுவும் எப்படி அப்படின்னா, உங்களோட விரல்களால் தான் நீங்கள் இதை எண்ணணும். ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களோட சுண்டு விரலை நீங்கள் வந்துட்டு மடக்கிக்கணும். அடுத்தது இப்படியே மோதிர விரல், நடுவிரல் அப்படின்னு நீங்கள் 5 விரலை ஓதி முடிச்சுட்டு திரும்பவும் 6வது முறையாக சுண்டு விரல்லேருந்து ஆரம்பித்து 7வது முறையாக மோதிர விரலில் நீங்கள் முடிக்கணும். அதற்கு பிறகு அலம் எஜிதுக்கு எத்தீமன் பாவா அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து இந்த சூறாவை நீங்கள் முடிச்சிடணும். அதாவது இந்த சூறாவை நம்ம 7 முறை ஓதணும். வலசோஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா அப்படிங்கிறத ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நம்ம 7 முறை திக்ர் செய்யணும். நான் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இது போல் இந்த சூறாவை நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் 3 மக்ரீபில் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், 3 நாளைக்கு பிறகு உங்களோட ஒவ்வொரு தேவைகளாக கபூலாக தொடங்கிரும். அதனால் நீங்கள் இதை ஓதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலுமே நீங்கள் இதை சொல்லலாம். அதாவது ஒரு தேவைக்காக இதை நம்ம ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. பல தேவைகளை முன்வைத்து நம்ம இந்த சூறாவை இந்த முறையில் நம்ம ஓதி முடிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மேஜிக் மிராக்களையே ஏற்படுத்துவான். இந்த சூறாவே மகத்துவமானது தான். அந்த சூறாவை நம்ம ஓதி கேட்டாலே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அதுலேயும் இந்த ஒரு வசனத்தை நம்ம திரும்ப திரும்ப 7 முறை ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த வசனத்தில் குறிப்பிடுறது போல உயர் பதவிகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதாவது இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். நம்ம திருப்தி அடையிற அளவிற்கு அல்லாஹ் தாலா நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் வாரி வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் இந்த பதிவை கேட்டதிலிருந்து தொடர்ந்து 3 மக்ரிபுக்கு நீங்கள் நியத்து வச்சு இந்த முறையில் இந்த சூறாவை ஓதி முடியுங்க. இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய சூறாவும் கிடையாது, அதிக நேரமும் உங்களுக்கு செலவாகாது. குறைந்த நேரத்திலேயே நீங்கள் ஓதி முடிச்சுக்கலாம். இன்னும் இந்த சூறாவை அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அரபி ஓத தெரியலை அப்படின்னாலும் இந்த சூறாவை நீங்கள் தமிழில் பார்த்து இந்த முறையில் நீங்கள் ஓதி முடிங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு நீங்கள் மறந்துட்டா கூட அல்லாஹ் தாலா 3 நாளைக்கு பிறகு உங்களோட ஒவ்வொரு தேவைகளாக கபூலாக்கிட்டே வருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ரஹ்மத் நிறைந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய, இன்னும் நமது துஆக்களுக்கு பதில் தரக்கூடிய, இன்னும் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சத்தியமிட்டு சொன்ன அத்தனை நியமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.